வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் தாம்பூல பிரசன்னம் என்றால் என்ன, இந்த தாம்பூல பிரசன்னம் எப்படி பார்க்கலாம், எதற்காக பார்க்குறாங்க, இதை பற்றி இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தாம்பூலம் அப்படின்னு சொன்னால் வெற்றிலை. இந்த வெற்றிலையை வைத்து எப்படி பிரசன்னம் பார்க்குறது, எதுக்காக இந்த பிரசன்னம் பார்க்குறாங்க, இந்த விஷயங்கள் ஜாதக கட்டத்திற்கு அப்பாற்பட்டது. இது வரைக்கும் ஜாதக கட்டத்தை வச்சு எப்படி பலன் சொல்லணும், என்னென்ன விஷயங்கள்லாம் கணிக்கலான்றது நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது வெற்றிலையை வைத்து சொல்லப்படுகின்ற பிரசன்ன முறை. அதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பிரசன்னம் அப்படின்னு சொன்னால் தோன்றுதல், உதித்தல் அப்படின்னு அர்த்தம். ஒரு பிரச்சனை இருக்குது ஒருத்தருக்கு, அந்த பிரச்சனை தீருமா தீராதா, ஒரு விஷயத்துக்கு ஆமா இல்லை அப்படின்னு நமக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் பிரசன்ன முறையை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஜாதகம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் ஒரு ஜாதகருக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் நடக்காது, எப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கை முறை போக போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீண்ட நாள் பயணத்தை பற்றி சொல்லக்கூடியதான் ஜாதகம். பிரசன்னம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் என்ன, இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரங்கள் உங்களுக்கு என்ன பதிலை தந்திருக்கு அப்படிங்கிறது தான் பிரசன்னம். இந்த பிரசன்ன முறையில் என்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருமணத்துக்காக வரன் பார்க்கின்ற பொழுது இந்த வரன் சரியா இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஜாதகமே பார்க்காம நம்ம கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அது பிரசன்ன முறையில தான் பார்க்க முடியும். இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் இந்த தம்பதிக்கு இருக்கா இல்லையான்னு நம்ம பிரசன்ன முறையில் பார்க்க முடியும். கடன் பிரச்சனை, தொடர்ந்து இருக்கக்கூடிய வியாதி பிரச்சனை போகுமா, வம்சாவளியாக தொடருகின்ற பிரச்சனைகள், இந்த ஏவல் பில்லி சூனியம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த பிரச்சனைகள் யார் செஞ்சிருப்பாங்க, இல்லை யார் மூலமாக வந்திருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த பிரசன்ன முறை வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு, அந்த காணாமல் போன பொருள் மீண்டும் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த பிரசன்ன முறையை பயன்படுத்த முடியும். முக்கியமாக வீட்டில் யாரோ ஒருத்தங்க காணாமல் போயிட்டாங்க, தேடி அலைஞ்சாலும் அவர் கிடைக்கல, அவர் எங்கே இருக்கார், இல்லை எப்போ கிடைப்பார், இந்த விஷயங்கள் கிடைச்சிருவாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த பிரசன்ன முறையை நம்ம பயன்படுத்தலாம்.
நிலம் தொடர்பான பிரச்சனைகள். இப்போ முக்கியமாக ஒரு இடம் இருக்குது, ரொம்ப நாளாக விற்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் விற்க முடியலை, யாரும் வாங்க வரல. இந்த வருஷமாவது அந்த நிலத்தை நம்ம விற்க முடியுமா, அதுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த பிரசன்ன முறையை பார்க்கலாம். ஜாதகத்தில் இந்த மாதிரி விஷயங்களை டக்குன்னு சொல்ல முடியாது. இந்த பிள்ளைங்கள்லாம் படிக்கும்போது எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஆமாம் இல்லை, நடக்கும் நடக்காது, இப்படி பதில் சொல்கிறதுக்கு பிரசன்ன முறைகளை தான் கையாள வேண்டும். பிரசன்னம் அப்படின்னு சொன்னால் ஒரு தனி மனிதனுக்கு மட்டும் பார்க்கப்படுகிறது கிடையாது. ஒரு குடும்பத்திற்கு, ஒரு குலத்திற்கு, இல்லை குலதெய்வம் பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு ஊருக்காகவும் இந்த பிரசன்ன முறையை பயன்படுத்தலாம். இந்த பிரசன்னத்தில் நிறைய வகைகள் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா எண் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், ஹோரா பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம்னு நிறைய வகைகள் இருக்குது. அதில் முக்கியமானது இந்த தாம்பூல பிரசன்னம். தாம்பூலம் அப்படின்னு சொன்னால் வெற்றிலை. இந்த வெற்றிலையை கொண்டு கணிக்கப்படுகின்ற பிரசன்னம் தான் தாம்பூல பிரசன்னம். இந்த தாம்பூலத்தில் பதினோரு தேவதைகள் இருக்காங்க. என்னென்ன தேவதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி, சந்திரன், சூரியன், விஷ்ணு, ருத்ரன், பூதேவி, இந்திரன், காமதேனு மற்றும் ஜேஷ்டாதேவி. இந்த தேவதைகள் பதினோரு தேவதைகள் இந்த தாம்பூலத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்தான் இது மிகுந்த சக்தி வாய்ந்த பிரசன்னமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த பிரசன்னத்தின் மூலமாக ஒரு தனி நபருக்கோ ஒரு கோவிலுக்கோ பிரசன்னம் பார்க்கலாம். பிரசன்னம் பார்க்கின்றவர்களுக்கு எப்படி ஜாதகத்தில் அவங்க சொல்கிற விஷயங்கள் பலிக்கும் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் அதற்குரிய அதிபதி பலமாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பிரசன்னம் பார்க்கின்ற முறை வந்து அவங்களுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா அவங்க சொன்னால் பலிக்கும். லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்து அதிபதி, இரண்டாம் இடத்து அதிபதி, இந்த மூன்று கிரகங்கள் பலமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரசன்ன முறையை சரியாக கூறக்கூடிய இல்லை வாக்கு பலிதம் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் வராதா அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் பலிக்கணும் இல்லையா? அப்போ பலிக்கிறதுக்கு இந்த மூன்று கிரகங்கள் பலமாக இருந்தால் தான் அவங்களுக்கு அவங்க சொல்கிற விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. ஆனால் இந்த பிரசன்ன முறை எப்படி பார்க்கணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேன். ஆனால் யாருக்கு இது வந்து பலிதமாகும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை நான் முதல்ல சொல்லியிருக்கேன்.
தாம்பூலம் பிரசன்னம் அப்படின்னு சொன்னால் யாருக்காவது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்க இந்த பிரசன்னம் பார்க்குறவங்களுக்கு வெற்றிலை, பாக்கு, பழம் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு போவாங்க. வெற்றிலையை பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் இல்லாமல் ஒரு கட்டு மாதிரி எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமோ ஒரு கை அளவுக்கு அதை வந்து எண்ணிக்கை இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த பிரசன்னம் பார்க்கின்றவர்கள், வாக்கு பலிதம் இருக்கின்றவர்கள் அந்த வெற்றிலையிலிருந்து ஒரு பனிரெண்டு வெற்றிலையை எடுத்து இப்போ ஜாதகர், அதாவது யார் பிரசன்னம் பார்க்க வந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கேள்விக்குரிய பதில் என்னவா இருக்குது, அவங்க கொண்டு வந்த நேரத்தில் இந்த தாம்பூலத்தை கொண்டு வந்த நேரமாகட்டும், இந்த பிரசன்னம் பார்க்கப்படுகின்ற நேரம், இது எல்லாத்தையும் பொருத்தி அந்த ஜாதகருக்கு அந்த கேள்விக்குரிய பதில் நடக்கும், நடக்காது, இல்லை கிடைக்கும், கிடைக்காதுன்னு பதில் சொல்லுவாங்க. இந்த பிரசன்னம் பார்க்க கொண்டு வருகின்ற வெற்றிலையானது ஒரு பனிரெண்டு வெற்றிலைக்கு மேற்பட்ட எண்ணிக்கையில தான் இருக்கணும். ரொம்ப குறைவான எண்ணிக்கையில கொண்டு வந்தால் பிரசன்னம் பார்க்க முடியாது. எப்படி வந்து ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்கல, கொண்டு வருகின்ற வெற்றிலை அது இருக்கக்கூடிய அமைப்பு விஷயங்களை பார்த்து வரக்கூடிய பிரச்சனைகள் அதுக்கு தீர்வு இருக்கா இல்லையான்னு சொல்லப்படுகின்ற பிரசன்ன முறையில் பனிரெண்டு வெற்றிலைக்கு மேற்பட்ட வெற்றிலைகளை கொண்டு வந்தாதான் அந்த ஜாதகருக்கு பிரசன்னம் பார்க்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த வெற்றிலையை அப்படியே கட்டி கொண்டு வந்துடுவாங்க. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி இப்போ கடையில் வாங்கும் போது நமக்கு வெற்றிலையை கட்டி தான் கொடுப்பாங்க. ஒரு நார் வச்சு கட்டி தருவாங்க வாழை நாரில். அந்த நாரோட அப்படியே பிரிக்காமல் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வெற்றிலையை அப்படியே பிரிக்காமல் கொண்டு வந்து ஒருத்தங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு ஒரு பெரிய கட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே தெரிஞ்சுக்க முடியும். கட்டுன்னு நான் சொல்கிறது குல தெய்வத்தினுடைய கோபம் சாபத்திற்கு ஆளானவர் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். குலதெய்வம் வந்து ஒரு ஜாதகருக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு பல்வேறு வகையில் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகருக்கு செய்வினை ஏவல்னு எதிர்வினையான சக்திகள் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல குலதெய்வத்தை தான் பிடிச்சு கட்டுவாங்க. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு குலதெய்வம் வேலை செய்யலை, இந்த ஜாதகருடைய குடும்பத்தில் ரொம்ப பெரிய பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத அந்த கட்டு மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வெற்றிலையில் மூன்று வகையான வெற்றிலை இருக்குது. ஒன்று ஆண் வெற்றிலை, பெண் வெற்றிலை, பாம்பு வெத்தலை, அப்படி மூணு வகை இருக்குது. இந்த மூன்று வகையில் இந்த பெண் வெத்தலை அப்படின்னு சொன்னால் அது தெய்வ வெற்றிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண் வெற்றிலையை விட பெண் வெற்றிலை வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடியது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது என்னன்றதை பார்க்கலாம். முதல்ல ஆண் வெத்தலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆண் வெத்தலை. இந்த நரம்பு பகுதியிலிருந்து பல்வேறு கிளைகளாக சின்ன சின்ன நரம்புகள்லாம் போகுது. எந்த நரம்பும் பார்த்தீங்களா ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொண்ட மாதிரி இருக்காது. தனித்தனியாக பிரிஞ்சு ஒரே புள்ளிலேருந்து கிளம்பி போகாமல் தனித்தனியாக போகும். இதுக்கு பேர் தான் ஆண் வெற்றிலை. இப்போ அடுத்து பார்க்க போகிறது பெண் வெத்தலை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை கொடி. இந்த வெற்றிலை கொடியில் இருக்கக்கூடிய இலைகளை பாருங்க. இந்த இலையை பாருங்க, எல்லா நரம்புகளுமே வந்து ஒரே ஒரு புள்ளியிலேருந்து அப்படியே ஆரம்பித்து அப்படியே போயிருக்கும். இதுதான் வந்து பெண் வெற்றிலை, தெய்வ வெற்றிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புள்ளிலேருந்து பாருங்க, எல்லா நரம்புகளையும் அங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இலைக்கு தான் தெய்வ வெற்றிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொடியில் இருக்கக்கூடிய எல்லா இலைகளுமே பெண் வெற்றிலையாகத்தான் இருக்கு. இது வந்து ஒரு பெண் வெத்தலை கொடி அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கொடியில பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து ஒன்று அதிகமாக நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒரு கை அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இலையா இருக்கு. அதே நேரத்தில் இந்த கொடியிலே வந்து ஒரு சின்ன இலை இருக்குது. இது ரொம்ப சின்ன இலைன்னு சொல்ல முடியாது. நம்ம கடையில் வாங்கக்கூடிய வெற்றிலையினுடைய அளவு எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு சராசரியாக இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்க்கக்கூடிய இந்த இலை பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பார்த்த இரண்டு இலைகளுக்கு நம்ம வந்து சேர்த்து பார்க்குறப்போ இது ரொம்ப சின்ன இலையாக இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த பாம்பு இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கொடியிலேயே சில இலைகள் வந்து அப்படியே சுருண்டு வளர்ந்துரும், பார்க்குறதுக்கு ரொம்ப வளைஞ்சு போய் இருக்கும். இந்த இலைகளுக்கு பாம்பு இலைகள் அப்படின்னு பேர். இப்போ இந்த இலைகளுடைய வகைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ எப்படி வந்து பிரசன்னம் பார்க்கலான்றதை பற்றி பார்க்கலாம். பிரசன்னம் பார்க்கறதுக்கு நேரெல்லாம் இருக்குது. இப்போ காத்தால ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே, அதாவது இந்த நண்பகல் நேரமான பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி ஒருத்தங்க பிரசன்னம் பார்க்க வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கொண்டு வந்திருக்கின்ற அந்த வெற்றிலை தொகுப்புலேருந்து மேலேருந்து கீழாக என்ன பண்ணணும், வெற்றிலைகளை எண்ணி ஒரு பன்னிரெண்டு வெத்தலை எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது முதல் வெத்தலையை எடுக்கணும் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. எந்த வெத்தலை வேணால் எடுக்கலாம். ஆனால் எந்த வெத்தலையை நீங்கள் முதல் வெத்தலையாக எடுக்கிறீங்களோ அந்த வெத்தலையிலேருந்து தொடர்ச்சியாக ஒரு பன்னிரெண்டு வெத்தலையை நீங்கள் எடுக்கணும். நீங்களாகவே முதல் வெத்தலை, அதுக்கப்புறம் இரண்டாவது வெத்தலை இது எடுத்துக்கலான்னு நீங்களாவே தேர்வு செய்யக்கூடாது. நீங்கள் எந்த வெத்தலையை முதல் வெத்தலை நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு பன்னிரெண்டு வெத்தலையே நீங்களே வந்து அப்படியே தொடர்ச்சியாக எடுக்கணும். எந்த விலையும் அது கிழிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை ஏதோ புழு பூச்சி இருக்குது, அழுகி போயிருக்கு, இல்லை பழுத்து போயிருக்கு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ச்சியாக அப்படியே பன்னிரெண்டு இலைகளை நீங்கள் எடுக்கணும். இதே வந்து பகல் பன்னிரெண்டு மணி கழித்து, நண்பகல் நேரம் கழித்த பிறகு பிரசன்னம் பார்க்குறவங்களுக்கு கீழேருந்து எண்ணி வரணும். அதாவது பின்பக்கத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு இலைகளை தொடர்ச்சியாக வந்து எடுக்கணும்.
அப்படி எடுத்து அந்த பன்னிரெண்டு இலைகளை தனியாக எடுத்து வச்சுருங்க. மீதி இருக்கிற இலைகளை நீங்கள் தனியாக ஒதுக்கிடுங்க. இந்த தாம்பூல பிரசன்னம் பார்க்க வருகின்ற பொழுது வெற்றிலை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது கூடவே வந்து இந்த பாக்கு, தேங்காய், பழம், ஊதுபத்தி, எலுமிச்சை பழம், மல்லிகைப்பூ இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் இந்த தாம்பூல பிரசன்னம். தனியாக வெத்தலை மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் அது வந்து நல்ல சகுனம் கிடையாது. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் கொண்டு வரணும். அதை கொண்டு வர பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாமே இருக்கணும். முக்கியமாக களிப்பாக்கு இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு சரியான ஒரு பிரசன்னம் பார்க்க முடியும். அப்படி இல்லாமல் வெறுமனே தாம்பூலம் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரசன்ன வேதை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பிரசன்னம் பார்க்கக்கூடிய இந்த பொருட்கள் வந்து சில பிரச்சனைகளை காட்டும். அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பிரசன்னம் இப்போ பார்க்கக்கூடாது, அவருக்கு பார்க்க வேண்டிய நேரம் இது கிடையாது அப்படிங்கிறது தான் இதனுடைய அறிகுறி. வெறும் வெத்தலை மட்டும் கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் பிரசன்ன வேதைன்னு பேர். அவங்களுக்கு இப்போது பிரசன்னம் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த இலையில வெத்தலையில் அந்த முதல் வெத்தலையில் நுனி வந்து கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு மகாலட்சுமியினுடைய அருள் இல்லை, அவருக்கு வரவேண்டிய பண வரவுகள் இதெல்லாம் தடைப்பட்டு இருக்கா அப்படிங்கிறத காட்டிடும். நுனி கிழிஞ்சிருக்கா அப்படின்னு சொன்னாலே. ஏன்னா ஒரு வெத்தலையுடைய அந்த காம்பு என்பது ராகுவை குறிக்கும், அதனுடைய நுனி பாகமானது கேதுவை குறிக்கும். அந்த முதல் வெத்திலையில அந்த நுனி கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு மகாலட்சுமியினுடைய அருள் கடாட்சம் இல்லை, கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவது வெற்றிலையும் பதினொன்றாம் வெற்றிலையும் எப்படி ஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது ஒரு ஜாதகருக்கு பண வருவாயை காட்டக்கூடிய இடமோ, பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா, ஸ்தானம். அதே மாதிரி தான் இந்த பனிரெண்டு வெத்தலையில் இரண்டு மற்றும் பதினொன்றாம் இலைகள் நல்ல வளர்ச்சியாக நல்ல பெரிய அளவுக்கு நான் முதல்ல காட்டினேன் இல்லையா, அந்த மாதிரி நல்ல பெரிய வெத்தலையாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அவருக்கு பண வருவாய் என்பது கிடைக்கும், நல்ல ஒரு பொருளாதார வசதி என்பது உண்டு. இப்போ பிரசன்னம் பார்க்க வந்தவருடைய கேள்வி, எனக்கு வந்து ரொம்ப பணம் வந்து தடையாக இருக்குது, கிடைக்கல, இந்த வருஷம் எனக்கு ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சி என்பது கிடைக்குமா, கைக்கு காசே வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு அப்படின்னு சொன்னால் அந்த பன்னிரெண்டு வெற்றிலையில் இரண்டு மற்றும் பதினொன்றாம் வெற்றிலைகளை தனியாக எடுத்து பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது அது நல்ல வளர்ச்சி அடைந்து நல்ல பச்சை பசேல்னு இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு இந்த ஆண்டு ஒரு செல்வம் கொழிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டு அப்படின்னு சொல்லி பலன் சொல்லலாம். ஒருவேளை அந்த இலையானது ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லை கொஞ்சம் வாடி வதங்கின மாதிரி இருக்குது, சில பூச்சிகள்லாம் துளையிட்டா அப்படியே புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த மாதிரி அரிச்ச மாதிரி ஒரு இலையாக இருக்குது. இந்த ரெண்டு பதினோராம் இலைகள்லாம் கொஞ்சம் சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு இந்த ஆண்டை அவர் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பண வரவு என்பது உங்களுக்கு இப்போ இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து இந்த இரண்டு பதினோராம் இலைகளை எடுத்து தான் அவர் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். இப்போ அடுத்ததாக பிரசன்னம் பார்க்க வந்தவர், என்னுடைய பையனுக்கு வேலை கிடைக்குமா, இந்த வருஷம் அவனுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கா, நல்ல வேலையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டால் அப்போது ஐந்தாம் இடத்து வெத்தலையை எடுத்து பார்க்கணும். அப்போ அந்த வெத்தலை எப்படி இருக்குது, நல்ல ஒரு பெரிய கையளவுக்கு இருக்கா, இல்லை ஓரளவுக்கு சாதா சராசரியாக எல்லாரும் வாங்கக்கூடிய வெத்தலை மாதிரி இருக்கா, கடையில் வாங்கக்கூடிய வெத்தலை மாதிரி இருக்கா, இல்லை இருக்கிறதுலே ரொம்ப சின்ன வெத்தலையாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு அந்த ஜாதகருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி பலன் சொல்ல முடியும். ரொம்ப சின்ன வெத்தலையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெரிய நிறுவனமாக இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு சிறிய வருமானத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அந்த வெத்தலை பார்க்கறதுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான். ஒருவேளை அந்த வெத்தலை பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, இல்லை நுனி கிழிஞ்சு போயிருக்கு, ஏதோ ஒரு அதில் நல்லா இல்லை, அந்த பார்க்கறதுக்கே பழுத்து போயிருக்கு அப்படின்னு சொன்னால் அவருக்கு இந்த ஆண்டு வேலை வாய்ப்புக்கான ஒரு ஆண்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி பலன் எடுக்க முடியும். தாம்பூல பிரசனத்தில் பலன் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ஸ்தானங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சரியாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பன்னெண்டு ஸ்தானங்களில் முதல் ஸ்தானம் எதை பற்றி குறிக்கிறது, இரண்டாவது ஸ்தானம்னா என்ன, அப்படி இந்த பன்னிரெண்டு ஸ்தானங்களுக்கு உரிய பலன்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த தாம்பூல பிரசனத்தில் முதல்லேருந்து பன்னிரெண்டு வெத்தலைக்கு என்ன பலன், என்ன கேள்விக்கு என்ன வெத்தலையை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். கடன் வியாதி அப்படின்னு சொன்னால் ஆறாவது இடம், அதுதான் ருண ரோக சத்ருஸ்தானம். இப்போ பகைவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஏதாவது நமக்கு செய்வின பாதிப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஆறாம் இடத்தை தான் பார்க்கணும். இது வந்து நான் சொல்கிறது ஜாதகப்படி. அதே மாதிரி தான் இப்போது வந்து ஒரு கடனாக இருக்குது, இந்த கடன் வந்து தீருமா இல்லை வியாதி பிரச்சனை போகுமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து முதல்ல எடுக்கக்கூடிய அந்த இலையும் ஆறாவது இலையும் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒப்பிட்டு பார்க்கணும். இப்போ முதல் இலையை விட ஆறாவது இலை நல்லா பெருசாக இருக்குது, வளர்ச்சியாக இருக்குது, நல்ல பெரிய இலையாக நல்லா பச்சை பசேல்னு இருக்குது முதல் இலையை விட அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு இந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா முதல் இலை என்பது ஜாதகர். அப்போ அந்த ஜாதகருடைய முதல் இலையானது நல்ல வளர்ச்சியாக திரட்சியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கடன் பிரச்சனையோ இல்லை வியாதி பிரச்சனையாகவோ இல்லை ஒரு பங்காளி ஏதோ ஒரு பகையாளியுடைய பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொன்னாலும் இந்த ஜாதகர் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து விடுவார் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் ஆறாவதுலேயே ரொம்ப பெருசாக இருக்கா அப்படின்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு பிரச்சனைகள், கடன் பிரச்சனைங்கிறது ரொம்ப அதிகமாகத்தான் ஆகும் அப்படின்னு தான் பலன் சொல்ல முடியும். பனிரெண்டு வெத்தலையில் மறைவு ஸ்தானங்களான ஆறு எட்டு பன்னெண்டு, அதே மாதிரி ஆறு எட்டு பன்னிரெண்டாவது வெத்தலை ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லை காஞ்சி போயிருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் யார் பிரசன்னம் பார்க்க வராங்களோ அவங்களுக்கு பிரச்சனைகள் ரொம்ப குறைவு, இனிமே நல்லா இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எந்த வெத்தலையும் பார்க்காமலே கூட சொல்ல முடியும். ஏன்னா இந்த மறைவு ஸ்தானங்களுக்குரிய வெத்தலைகள்லாம் பார்க்கறதுக்கு சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு நல்ல யோகமான ஒரு நிலை என்பது இந்த பிரசனத்துக்கு அப்புறமா ஏற்படும் அப்படின்ற பலனை சொல்ல முடியும். இந்த பன்னிரெண்டு வெத்தலையில் எந்த வெத்தலை சுருண்டு போய் பாம்பு வெத்தலை மாதிரி இருக்கோ அவங்களுக்கு அந்த ஸ்தானம் வந்து ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு அது ஒரு தடையாக இருக்குது, நாகதோஷம் இருக்குது, அந்த இடத்துல அந்த ஸ்தானம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா நம்ம கேட்குற கேள்விக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து இந்த வெத்தலையை எடுப்போம். அப்போ அந்த எடுக்கக்கூடிய வெத்தலையானது பாம்பு வெத்தலையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சர்ப்ப தோஷம் என்பது இருக்குது அப்படிங்கிறத பலனாக சொல்ல முடியும். எந்த வெத்தலை இந்த மாதிரி மடங்கி இருக்கோ, அதாவது சுருங்கி இருக்கோ, அந்த ஸ்தானத்திற்குரிய உறவிடம் இருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அந்த பாம்பு கோணத்தில் இருக்கக்கூடிய வெத்தலை வந்து சர்ப்ப தோஷத்தை மட்டும் காட்டாது, அது எந்த ஸ்தானமோ அந்த ஸ்தானத்துக்குரிய உறவுகள், இந்த உறவுகள்லாம் நான் ஏற்கனவே ஜோதிட வகுப்பில் போட்டிருக்கேன். அந்த உறவுகளிடமிருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க ந உங்களுக்கு எதிராக எந்த வேலையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் அந்த உறவுகளிடமிருந்து நீங்கள் விலகி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்து கணிக்க முடியும். ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடத்திற்குரிய வெற்றிலைகள் எப்படி இருக்கு? ஏன்னா ஐந்து அப்படிங்கிறது குலதெய்வத்தையும் ஒன்பது அப்படிங்கிறது இஷ்ட தெய்வம் உபாசன தெய்வத்தையும் காட்டக்கூடிய இடம். அந்த இரண்டு வெற்றிலைகளுமே ரொம்ப மோசமாக இருக்குது, புள்ளிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இவ பிரசன்னம் பார்க்க வந்தவர்கிட்ட உங்களுக்கு தெய்வத்தினுடைய அருள் என்பது இல்லாமல் இருக்குது, அதனால் நீங்கள் ஏதாவது நல்ல ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனைகள் என்பது குறையும், தெய்வத்தினுடைய அனுகூலம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிற பலனை நீங்கள் சொல்லணும்.
வெற்றிலை வந்து வெளிர் பச்சையா இல்லை கரும் பச்சையா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது நிறம் குறைந்த வெளிர் பச்சையாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு அது குறைவான ஒரு பலனை எந்த ஸ்தானமோ அதுக்கு கொடுக்கும். அதே கரும்பச்சையாக இருந்தால் அது வீரியமான ஒரு பலத்தை கொடுக்கும். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த இலையானது வெளிர் பச்சையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கரும் பச்சையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப வீரியமாக ஒரு வியாதியோ இல்லை கடனோ இந்த ஜாதகருக்கு செயல்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். தெய்வ வெத்தலையான பெண் வெத்தலை கேந்திர ஸ்தானமான ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல அனுகூலமான விஷயங்கள் கைகூடி வரும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்க முடியும். ஆண் வெத்தலையை விட பெண் வெற்றிலைகள் முக்கியமான இடங்களில் ஸ்தானங்களில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு வலிமையை தரக்கூடிய இடங்களாக இந்த தெய்வ வெத்தலை காட்டும். ரொம்ப எளிதாக ஒரு பிரச்சனையை நம்ம வந்து இருக்கு இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய இந்த தாம்பூல பிரசன்னம் யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வாக்கு பலிதம் என்பது இருக்கணும். அது எந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த தாம்பூல பிரசன்னம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பிரசன்ன முறை. இந்த பிரசன்னத்தின் மூலம் ஒரு ஜாதகருடைய கர்மா இந்த நேரத்தில் அவருக்கு என்ன வழியை காட்டுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பலன் எடுக்க முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.